ஓம் சக்தி. என் அன்பு தங்க பிள்ளையே, வாழ்க்கையில் ஒரு உறவு உன்னை விட்டு சென்று விட்டால் அந்த உறவு மீண்டும் உன் வாழ்க்கையில் எப்பொழுது வரும் என்று நீ காத்து கொண்டிருக்கின்றாய். அந்த உறவுக்காக ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்துகிறாய். கண்ணீர் மட்டுமா சிந்துகிறாய்? உன் வாழ்க்கையில் உள்ள சந்தோஷத்தை இழந்து நிற்கிறாய். அவர்கள் என்ன தவறு செய்திருந்தாலும் சரி, என் வாழ்க்கையில் மீண்டும் வந்தால் அவர்களை நான் ஏற்றுக்கொள்வேன். ஏனென்றால் அந்த அளவிற்கு அவர்களை நான் நேசித்தேன் என்று உன் மனம் ஒவ்வொரு முறையும் சொல்கின்றது. அவர்களை நினைத்து நினைத்து உன்னுடைய நாட்களையும் உன்னுடைய பொன்னான நேரத்தையும் நீ செலவழித்து கொண்டிருக்கின்றாய். உன் வாழ்க்கையில் அவர்கள் இருந்த பொழுது மகிழ்ச்சியான நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கலாம். அதையே நினைத்து கொண்டு நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். மீண்டும் அந்த சந்தோஷமான தருணங்கள் வராதா என்று காத்து கொண்டிருக்கின்றாய். அவர்களை தவிர உன் வாழ்க்கையில் எதுவுமே இல்லை என்று நினைக்கிறாய். அடுத்த கட்டத்திற்கு உன் வாழ்க்கையை நகர்த்துவதற்கு உன் மனம் ஒப்புக்கொள்ளவில்லை. இது சரியா என்று ஒரு முறை நீ யோசித்து பாரேன், உனக்கு புரியும். இதையெல்லாம் உன் மனதில் வைத்து கொண்டுதான் என் முன்னே வந்து நிற்கிறாய், கதறுகிறாய், உன் மனதில் உள்ள கஷ்டங்களை சொல்லி புலம்புகிறாய். உனக்கு ஒன்று சொல்கிறேன் கேள். இந்த உலகத்தில் எத்தனையோ சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொன்றையும் நீ பார்த்து கொண்டுதான் இருக்கின்றாய். இப்பொழுது நான் ஒன்று சொல்கிறேன் கேள். இதுவும் இந்த உலகத்தில் நடக்கின்ற ஒரு சம்பவம்தான். கண்டிப்பாக ஏதாவது ஒரு இடத்தில் நீ பார்த்திருப்பாய். என்னுடைய நீண்ட நாள் பக்தை அவள். அவள் எப்பொழுதுமே என்னிடம் வந்து நல்ல வாழ்க்கை வேண்டும் என்று கேட்டதே இல்லை. என்னை மட்டும் முழுமையாக நம்பி என்னை மட்டுமே வணங்கிச் செல்வாள். அவளுக்கும் திருமண வயது வந்தது. அவளும் ஒருவரை மணமுடிக்க ஆசைப்பட்டாள். அவரும் அவள் மீது உயிருக்கு உயிராக அன்பை செலுத்தினார். இருவரும் திருமணம் முடிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். திருமணம் முடித்தார்கள். வாழ்க்கை நன்றாக போய்கொண்டிருந்தது. அவனோ மிகவும் பெரிய பணக்காரன். என்னுடைய பக்தையோ ஏழை குடும்பத்தைச் சார்ந்தவள். அவளுக்கென்று எதுவுமே தெரியாது. அவள் அவனுடைய தோட்டத்தில் பணிப்பெண்ணாக வேலை செய்தாள். வீட்டில் கடுமையாக போராடி அவளை அவன் மணம் செய்து கொண்டான். நாட்கள் இப்படியே போய்கொண்டிருந்தது.
நாட்கள் போக போக அவனுடைய மனமோ மாறிக்கொண்டே இருந்தது. அவளிடம் அன்பாக பேசவில்லை, முகமு கொடுத்து பழகவில்லை. இப்படியே நாட்கள் ஓடிக்கொண்டிருந்தது. அவன் வீட்டிற்கு சரியாக வருவது கூட இல்லை. ஏனென்று அவளுக்கும் புரியவில்லை. சரி, தொழில் செய்கின்ற இடத்தில் ஏதோ பிரச்சனைகள் இருக்கிறது போல என்று அவளும் எண்ணிக்கொண்டாள். அப்பொழுது அவள் வீட்டில் உள்ள சிலர் அவளிடம் சொன்னார்கள், நீ என்னுடைய மகனை மயக்கிவிட்டாய். சிலர் என்றால் வேறு யாரும் இல்லை, அவளுடைய கணவரின் அம்மாதான். என்னுடைய மகனை மயக்கி இந்த வீட்டிற்குள் நீ வந்துவிட்டாய். இன்றோ உன்னை விட மயக்குவதற்கு பெரிய பெண் அவளுக்கு கிடைத்து விட்டான். அதனால்தான் உன்னை விட்டு அவன் சென்று விட்டான் என்று அவளுடைய கணவனின் தாய் சொன்னாள். ஆனால் அவளுக்கு அதை ஏற்க மனமில்லை. கண்டிப்பாக கிடையாது. என் கணவர் என்னை உண்மையாக விரும்பி என்னிடம் பணம் இல்லாத போது கூட என்னை திருமணம் செய்து கொண்டார். அப்படிப்பட்ட கணவராய் என்னை விட்டு செல்லப் போகிறார். நீங்கள் என்னை பிடிக்காமல் என்னிடம் பொய் சொல்கிறீர்கள் என்று சொன்னாள். அவளுடைய மாமியாரோ ஒரு நாள் அவளை அழைத்து கொண்டு சென்றாள். அப்பொழுது அவளுடைய கணவர் வேறு ஒரு பெண்ணுடன் காரில் போவதை அவள் கண்டாள். அந்த பெண் பெரிய பாடகி. அவளுடைய பாடலை கேட்பதற்காக எத்தனையோ பேர் இருப்பார்கள். அப்படிப்பட்ட பாடகி அவள். அப்படிப்பட்ட பாடகியை அவன் கண்டவுடன் மயங்கிவிட்டான். அதனால் அவளுடன் சென்று விட்டான். இவள் கணவரிடம் போய் கெஞ்சினாள். உங்களை நான் உண்மையாக விரும்பினேன். நீங்கள் எப்படியாவது மீண்டும் திரும்பி எனக்கே கிடைக்க வேண்டும் என்று அழுதாள், கதறினாள். ஆனால் அவனோ, இல்லை, நீ எனக்கு வேண்டாம். அன்று புரிந்து கொள்ளாமல் உன்னை நான் மனமுடித்து விட்டேன். நீ படிக்கவில்லை. உன்னுடைய அழகைக் கண்டு மயங்கினேன். உன்னை வெளியில் அழைத்து கூட என்னால் செல்ல முடியவில்லை. உன்னை வைத்து நான் என்ன செய்வது? அதனால் என் வாழ்க்கையை வெறுத்து போய்விட்டது. நீ என் வாழ்க்கையை விட்டு சென்று விடு என்று அவளிடம் கேட்டான். அவளும் ஒரு கட்டத்தில் என்ன செய்வது என்று தெரியாமல், சரி, நான் உங்கள் வாழ்க்கையில் இல்லை என்றால் நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்தால் சரிதான் என்று அவளும் கணவனை விட்டு சென்று விட்டாள். அந்த பாடகியோ அவனுடன் மகிழ்ச்சியாக இருந்து வந்தாள். இப்படியே நாட்கள் நகர்ந்து கொண்டு போயிருந்தன. என்னுடைய பக்தை என்னிடம் வந்து அழுதாள். நான் என்ன செய்வது, எனக்கென்று ஒன்றுமே தெரியாதே, நான் என்னதான் செய்ய முடியும் என்று அழுதாள். ஆனால் இன்னும் அவள் பேரழகிதான். அதனால் அவளுடைய திறமையை வைத்து அவள் வாழ்க்கையில் நிச்சயமாக முன்னேற முடியும். அவளுக்கு நடிப்பதற்காக ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அவள் பெரிய ஒரு ஊருக்கு சென்று நடிக்க ஆரம்பித்தாள். சிறு சிறு படங்களில் சிறு சிறு கதாபாத்திரம் நடித்தாள். நாளடைவில் அவள் பெரிய நடிகையாக வலம் வந்தாள். அவளுடைய கணவனுக்கோ பாடகியுடன் மனக்கசப்புக்கள் ஏற்பட்டது. ஏனென்றால் அவள் மிகப்பெரிய பாடகி. அவனை விட அழகாக ஒருவன் வந்தவுடன் அவனை விட்டு விட்டு சென்று விட்டாள். அன்று அவன் தன் மனைவியை மீண்டும் அடைய வேண்டும் என்று நினைத்தான். ஏனென்றால் தன் மனைவி அவ்வளவு அன்பானவள். அதனால் அவள் அன்பு திரும்பவும் நமக்கு வேண்டும் என்று நினைத்து மனைவியை தேடிச் சென்றான். ஆனால் இன்று மனைவியோ பெரும் நடிகை. சென்ற பொழுது அவள் சொன்னாள், அன்று நான் உங்களிடம் கெஞ்சினேன், ஆனால் நீங்கள் நான் சொல்வதை காது கொடுத்து கேட்கவில்லை. என்னை விட்டு விட்டு போய்விட்டீர்கள். இன்று நீங்கள் வந்து என்னிடம் கெஞ்சினால் உங்கள் கூட நான் எப்படி வருவேன்? என்னுடைய வாழ்க்கை உயரத்திற்கு சென்று விட்டது. நான் இன்று உங்கள் வீட்டில் உள்ள தோட்டத்தில் வேலை செய்யும் பணிப்பெண் அல்ல, உங்களுடைய மனைவியும் அல்ல. படிக்காமல் எனக்கு எதுவுமே தெரியாது. என்னை வெளியில் அழைத்து கூட செல்வதற்கு கேவலமாக இருக்கிறது என்று அன்று சொன்னீர்கள். இப்பொழுது அப்படி கிடையாது. எனக்கு வரும் வருமானத்தை வைத்து பலருக்கும் உதவி செய்து கொண்டிருக்கின்றேன். என்னுடைய வாழ்க்கை நன்றாக போய்கொண்டிருக்கின்றது. இனிமேல் உங்களுடன் நான் வரமாட்டேன் என்று சொல்லிவிட்டு அவளுடைய வாழ்க்கையை வாழத் தொடங்கிவிட்டாள். இதே மாதிரி ஒவ்வொரு ஊரிலும் பல சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. உயிருக்கு உயிராக பழகி கொண்டிருப்பவர்களின் வாழ்க்கையில் பிரிதல் என்ற ஒன்று ஏற்படுகிறது. பிரிதல் புரியாமல் நடப்பதல்ல. அவர்களின் மனம் ஏதோ ஒரு தவறான பாதையில் செல்லும்போது பிரிந்து போகிறார்கள். அதற்காக ஏன் அஞ்ச வேண்டும்? அதற்காக ஏன் அழுக வேண்டும்? இதைத்தான் உங்கள் அம்மா உங்களிடம் சொல்கிறேன். உங்களை விட்டு சில உறவுகள் சென்றாலும் அதனை கண்டு அஞ்சக்கூடாது, அதற்காக கலங்கக்கூடாது. உங்கள் வாழ்க்கையில் உள்ள இன்பத்தை தொலைத்து ஒவ்வொரு கணமும் உங்கள் வாழ்க்கையில் அப்படியே இருந்துவிடக்கூடாது. எதுவுமே தெரியவில்லை என்று இருந்த இடத்திலே இருக்கக்கூடாது. அடுத்து என்ன செய்வது? உங்களுக்குள் ஒரு திறமை ஒளிந்திருக்கும். அந்த திறமை என்னவென்று நீங்களே கண்டுபிடிக்க வேண்டும். கண்டுபிடித்து உங்கள் திறமையை வளர்த்து கொண்டு உங்கள் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும். நீங்கள் முன்னேறி செல்லும் பொழுது உங்களை விட்டு சென்ற உறவு உங்களை தேடி வரும். அன்று அந்த உறவு உங்களுக்கு வேண்டுமா வேண்டாமா என்று நீங்கள் தான் முடிவெடுக்க வேண்டும். உங்களை உதாசீனப்படுத்திய உறவு, நீங்கள் வேண்டாம் என்று உங்கள் மனதை காயப்படுத்தி விட்டு சென்ற உறவு மீண்டும் உங்களிடம் திரும்பி வந்தால் அதை ஏற்றுக்கொண்டால் உங்கள் வாழ்க்கை நன்றாக இருக்குமா என்று நீங்கள் தான் யோசிக்க வேண்டும்.
அப்படி யோசித்தால் உங்கள் வாழ்வு நிச்சயமாக சிறப்பானதாக இருக்கும். இனிமேல் என் பிள்ளைகள் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் அன்புக்கு அன்பாக நினைக்கின்ற உறவு உங்களை விட்டு செல்லும் பொழுது நீங்கள் அதனை கண்டு கண்ணீர் வடிக்கக்கூடாது. உங்கள் மீது தவறு இருந்தால் மட்டும்தான் கண்ணீர் வடிக்க வேண்டும். உங்கள் மீது தவறு இல்லாமல் ஒரு உறவு உங்களை விட்டு சென்றால் அதனை கண்டு கலங்கக்கூடாது, கண்ணீர் வடிக்கக்கூடாது, உங்களுடைய நாட்களை வீணடிக்கக்கூடாது. உங்களிடம் உள்ள திறமைகள் என்னவென்று கண்டுபிடித்து அந்த திறமைகளை வளர்த்து உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மேலும் மேலும் உயர்த்தி கொள்ள வேண்டும். அப்படி உயர்த்தி கொள்ளும் பொழுது நல்ல உறவுகள் உங்களை தேடி வரும். ஏன் உங்களை விட்டு சென்ற உறவு அது அது நல்ல உறவு என்று நீங்கள் நினைத்திருக்கலாம். அது நல்ல உறவு கிடையாது. இன்றைக்கு நீங்கள் வேண்டாம் என்று தூக்கி எறிந்துவிட்டு போகிறார்களோ அந்த உறவு நல்ல உறவாக இருக்க முடியுமா? அதை ஒரு கணம் யோசித்து பாருங்கள், அப்பொழுது புரியும். அதனால் நல்ல உறவுகள் என்று சொல்வது அந்த உறவை நான் சொல்லவில்லை. உங்கள் மனதை புரிந்து கொண்டு உங்களுக்காக ஒரு உறவு வரும், அந்த உறவை ஏற்றுக்கொண்டால் போதும். மீண்டும் உங்களை தூக்கி எறிந்துவிட்டு சென்ற உறவு உங்களை தேடி வந்தால் அந்த உறவை நீங்கள் எப்பொழுதுமே உங்களிடமிருந்து தள்ளி வைத்துக் கொள்ளுங்கள். அதுதான் உங்கள் வாழ்க்கைக்கு சிறந்ததாக இருக்கும் என் பிள்ளைகளே.